கோமதி எல்லாருமே சேர்ந்து கோர்ட்ல இருக்காங்க. கோர்ட்ல இருக்கும் போது அங்கே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ பாக்கியாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னம்மா பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏங்க கேட்குறீங்க, என் பொண்ணை நான் 80 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அது மட்டும் இல்லை, எவ்வளவோ சீர் பண்ணேன். கடைசியில் என் பொண்ணை ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. அவளை போட்டு அடித்து வெளியே தள்ளி அப்புறம் வந்து வேலைக்கும் போக சொல்லியிருக்காங்க. அதனால கருவே கலைஞ்சிடுச்சு. என் பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அந்த நல்ல குடும்பம்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இப்போது என் பொண்ணுக்கிட்ட வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வேற கேட்குறாங்க, டிவோர்ஸ் வேற அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, ஓ விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா ஐயா ஆமா, என் பொண்ணை வாழவே விடலை, அவங்க வாழவே கூடாதுன்னு என் வீட்டுக்கே அனுப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லா பிளானும் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ போம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ள லாயர் வராரு, வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க, எங்கள் பக்கம் என்ன நியாயம் இருக்குது எல்லாமே நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். தங்கமயில் வந்து ஏஜ் அதிகம், அதுக்கான ப்ரூஃபும் நான் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கரு கலைஞ்சிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அதுவும் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, 2 பேர் சாட்சி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க 2 பேரும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பக்கம் இருக்க அந்த லாயர் சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து சக்திவேல் கூப்பிடுறாங்க. சக்திவேல் வந்து நிற்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மறைக்காம சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு நல்லாவே தெரியும் அந்த குடும்பத்தை பற்றி, என்னோட தங்கச்சி குடும்பம் தான். ஆனால் நாங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் என் தங்கச்சி இன்னொருத்தவங்களை கொடுமைப்படுத்துகிற அளவுக்கு அவள் கெட்டவ கிடையாது. அது மட்டும் இல்லை, எங்கள் மாப்பிள்ளையும் ரொம்ப தங்கமானவர், அவர் அப்படிலாம் எதுவுமே பண்ணவே மாட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு அங்கே வாழ வந்தபோது நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அது எல்லாமே நாங்கள் பார்த்தோம். தங்கமயிலோட அம்மா எல்லாமே பொய் சொல்கிறாங்க, அவங்க வேணும்னு சொல்கிறாங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி முத்துவேலை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவரும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. உண்மையாகவே என் தங்கச்சி நல்லா தான் பார்த்துக்கிட்டா, அவள் எந்த கொடுமையும் படுத்தலை. சரி, நாங்கள் தான் தங்கச்சின்னு அப்படி பேசுகிறோன்னா எங்கள் தெருவில் இருக்க யாரையாவது கூப்பிட்டு விசாரித்து பாருங்கள், கண்டிப்பாக அவங்களும் இதை தான் சொல்லுவாங்க அப்படின்னு முத்துவேல் சக்திவேல் 2 பேரும் சேர்ந்து சாட்சி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே பாக்கியா யோசிக்கிறாங்க, ஐயோ என்ன இது, இவங்க வந்து சாட்சி சொல்கிறாங்க, இவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்னு நம்ம நினச்சா கடைசியில் நமக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க அப்படின்னு பாக்கியா அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. அங்கே அந்த கோமதியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்னம்மா நீ ரொம்ப கொடுமைப்படுத்தினியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணவே இல்லைங்க, அவள் தான் பொய் சொல்லியிருக்கா, கரு கலைஞ்சதுன்னு பொய் சொல்லியிருக்கா, என் பையன் வந்து இன்னொரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லை, அவளுக்கு வயசு அதிகம், அதை மறைச்சிருக்கா. இவ்வளோ தப்பையும் பண்ணிட்டு அவளை நாங்கள் எப்படி வீட்டில் வச்சுக்க முடியும், எப்படி என் பையனோட சேர்த்து வாழ வைக்க முடியும், கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தது பாண்டியனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவரும் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் பொண்டாட்டியை ஜெயிலில் வச்சாங்க, அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அவளுக்கு உடம்பே சரியில்லை, அவளை கொண்டு போய் ஜெயிலில் வச்சது.
எல்லாமே என்னால் தாங்கவே முடியல. ஆனால் அந்த பொண்ணை நாங்கள் அப்படிலாம் பண்ணவே இல்லை, நாங்கள் எந்த கொடுமையும் படுத்தலை, எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே சர்ச் நோட் பண்ணிக்கிறாரு. நோட் பண்ணிட்டு கேட்குறாரு, அப்போது நீங்கள் எந்த ஒரு கொடுமையும் படுத்தலை, அப்போ எதுக்கு இவங்க இவ்வளோ பழி சொல்கிறாங்க? மாமா மாமா நீங்கள் என் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து சரவணனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. சொல்லுப்பா நடந்த எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, இவளை நாங்கள் கல்யாணம் பண்ணது எல்லாமே உண்மைதான். ஆனால் இவ என்னை விட 2 வயசு பெரியவ, கருலாம் கலையவே இல்லை. அதுவும் அவள் பொய் தான் சொல்லியிருக்கா. இவங்க நிறைய பொய் சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இவ காலேஜ் டிகிரி முடிச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ காலேஜில் படிக்கல, +2 தான் படிச்சிருக்கா. எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் இவ வேண்டான்னு நான் சொல்லிட்டேன். இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. இவளை நாங்கள் அடிக்கவும் இல்லை, நாங்கள் கொடுமைப்படுத்தவும் இல்லை. இவ சொல்கிறது எல்லாமே பொய். அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சேர்ந்து பிளான் போட்டு வேணும்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஜட்ஜ் எல்லாமே அப்படியே எழுதிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இவ எனக்கு வேண்டாம், இவ எனக்கு சுத்தமாக வேண்டாம், இவ கூட வாழறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. மாமா என்ன மாமா இப்படி பேசுறீங்க, மாமா என்ன வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன உன்னை வேண்டான்னு சொல்லாமல் என்ன உன் கூட சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அம்மா பாருமா, அவர் வாழ மாட்டேன்னு சொல்கிறாரு, நீ அப்படியா சொன்ன, அவர் வாழ்வார் தானம்மா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கேயே கத்துறாங்க. ஏய் அமைதியா இருடி, இப்போதைக்கு எதுவும் பேசாத, அமைதியா இருடி அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்ன என் கூட அவரை வாழ சொல்லுமா, அவர் என்ன வேண்டான்னு சொல்றாருமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பயங்கரமா அழறாங்க. சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. தங்கமயில கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஆமா இவ்வளோ பழி சொல்ற, புருஷன் வீட்டில் இவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்ற, ஓகே, அப்புறம் ஏன் நீ அந்த குடும்பத்தை போய் வாழணும்னு நினைக்கிற அப்படின்னு அந்த ஜட்ஜ் கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் என்னோட புருஷன், என் மாமாவே எனக்கு பிடிக்கும், என் மாமா இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இவர் ஆனார் நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன காரணம்னா, என்னதான் இருந்தாலும் எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அந்த பொண்ணு அங்கே தான் போய் வாழணும்னு நினைக்கும், அதுதானே அப்படின்னு சொல்கிறாரு. அந்த லாயரும் சொல்கிறாரு. இது எல்லாமே சர்ச் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் மேலே நிறைய தப்பு இருக்குது, நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க பாக்கியா, நீங்கள் கம்ப்ளைண்ட்டே தப்பாக தான் கொடுத்துருக்கீங்க, அவங்க மேலே ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்கள் பொண்ணு பொய் சொல்லியிருக்காங்க, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, அதுதான் உண்மையான காரணம். ஆனால் இதெல்லாம் மறைச்சி என் பொண்ணை கொடுமைப்படுத்துனாங்க, அடித்தாங்க, கரு கலைஞ்சிருச்சு, எல்லாமே நீங்கள் தப்பாக தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாக்கியாவால் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்னங்க பேசுங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. இனிமே இந்த மாதிரி பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவனே தெரியாது, எதுக்காக நீங்கள் இப்படி நடந்துக்கிறீங்க, இந்த கோர்ட்டோட மொத்த டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இல்லை your honour, நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நீங்கள் சொல்கிறதுல கரெக்டா, எல்லாமே சாட்சி எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த பொண்ணுக்கு வயசு 2 வயசு அதிகமாக தான் இருக்குது. கரு கலையில் டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குது. அந்த பொண்ணு +2 தான் படிச்சிருக்கு, டிகிரி படிக்கலை. எல்லாமே பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு உண்மை தெரியுது. அப்போ அந்த பொண்ணை வச்சுட்டு எப்படி வாழ்வாங்க? வேணான்னு தான் சொல்லுவாங்க. இதில் எந்த ஒரு தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாக்கியா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. தங்கமயில் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணது எல்லாமே தப்பாக தான் இருக்குது, புரியுதா? அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், கோமதி பாண்டியன் எல்லாரையுமே நான் ரிலீஸ் பண்ணுறேன், உங்களை தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன எதுக்காக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. ஆமாம், பின்ன வேறு என்ன பண்ணுவாங்க? இந்த கோர்ட்டோட டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, நடக்காத விஷயத்த நடந்ததுன்னு சொல்லியிருக்கீங்க, பின்ன வேற என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ் அப்படியே கோவமாக சொல்கிறாரு. ஐயோ கடவுளே, என்ன நடக்குதுங்க? இந்த குடும்பத்தை மாட்டி விடலான்னு நாம பிளான் பண்ணால் கடைசியில் நம்மளை அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாங்க. மாமா மாமா என்னை விட்டுட்டு போயிடாதீங்க மாமா, மாமா நீங்கள் தான் மாமா எனக்கு எல்லாமே, மாமா நீங்கள் எனக்கு கிடைப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் அம்மா இப்படிலாம் சொல்ல சொன்னாங்க. அம்மா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நான் சொல்லிட்டேன் மாமா, மாமா என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழறாங்க. சிக் கையெடு, போ தள்ளிப்போ, என்ன ஒரு வாட்டி மாமா கும்மான்னா உன்னை சாகடிச்சு போட்டுருவேன். உனக்கு எவ்வளோ தைரியம் தான் எங்கள் அம்மா அப்பாவை ஒரு நாள் ஜெயிலில் வச்சுருப்ப. எங்கள் அம்மா மயக்கடிச்சு விழுந்து அங்கே நான் துடிச்சி நான் பட்ட கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது. இனி ஜென்மத்துலேயும் நீ எனக்கு பொண்டாட்டியாக வாழவே முடியாது. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அப்படியே காலில் விழுந்து அழறாங்க. அப்படியே இங்கே பாருடி, போயிடு, மரியாதையாக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே வராங்க வெளியே. வந்த உடனே அப்படியே முத்துவேல் சக்திவேல் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. மீனா ராஜி எல்லாருமே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. கோமதி வராங்க. வந்த உடனே அவங்க அண்ணன் கையை பிடிச்சிக்கிறாங்க. அண்ணா நான் எவ்வளவோ பேசியிருக்கேன், நான் எவ்வளவோ சண்டை போட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம்னும் போது என்னை காப்பாற்றிருக்கீங்க. நான் என்றைக்குமே இதை மறக்கவே மாட்டேன், என்னால் இதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா கோமதி, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் மேலே எங்களுக்கு கோவம் இருந்துச்சு தான், ஆனால் அதுக்காக நீ ஒரு இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் மாட்டியிருக்கும் போது உன்னை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நாங்கள் கெட்டவங்க கிடையாது. அம்மா அந்த அளவுக்கு எங்களை வளர்க்கலை, புரியுதா? உன் ரத்தமும் என் ரத்தமும் ஒரே ரத்தம் தான், கண்டிப்பாக அந்த ரத்தம் துடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. அங்கேருந்து பாண்டியன் வராரு. பாண்டியனும் அப்படியே சக்திவேலோட கையை பிடிச்சிக்கிறாரு. நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய விஷயந்தான், எங்களை இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேருந்து காப்பாற்றிருக்கீங்க, நான் உங்ககிட்ட எவ்வளவோ சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரி விடுங்க, அதையே பேசி என்ன ஆக போகுது, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அங்கே கோமதியோட அம்மா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஓடி வராங்க. வந்துட்டிங்களா, வீட்டுக்கு வந்துட்டிங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஹக் பண்ணிக்கிட்டு சொல்கிறாங்க, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு, நில்லுங்க நில்லுங்க, உள்ளே போயிடாதீங்க, உள்ளே போயிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு உள்ளே போய் நல்லா குளிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இனிமேல் இப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, நமக்கு தெரியாமல் இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருமே சேர்ந்து குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே முத்துவேல், சக்திவேல், மீனா, ராஜி, கதிர் எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்காங்க. இப்படி எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கணும்னு நான் எத்தனை நாள் நினச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே கோமதி அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன கோமதி எதுவுமே பேச மாட்டேற, உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்களா, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அங்கே என்னை எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அம்மா பொய் சொல்கிறாங்க, அம்மாவுக்கு மயக்கம் வந்து அப்படியே கீழே விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க, எங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சரியாச்சு, அம்மா டேப்லெட் போடலை அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அப்படியாம்மா, நல்ல வேளை ஒன்றும் ஆகலை, அது வரைக்கும் பெரிய விஷயம். என்னம்மா மருமகாவை ஒரு புகுந்த வீட்டில் எல்லாரையும் விட்டு கொடுத்து போகணும், எவ்வளோ அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு எதுவுமே அந்த பொண்ணுக்கு தெரியல. அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அப்படியே கேட்குது, இப்படி தான் அந்த பொண்ணு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், அவளை பற்றி தயவு செய்து இனிமேல் பேசவே பேசாதீங்க. அவளை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கா அவ, இதெல்லாம் என் கூட பொண்டாட்டியாக வாழ தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. சரி விடுங்க, நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, இனிமேல் நடக்கிறது எல்லாம் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்க. நீ போய் சமைக்கிறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா, ராஜி, அரசி 3 பேருமே போகிறாங்க. போயிட்டு சமையல் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே பேசுகிறாங்க. இங்கே பாருமா, இப்படி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, நடந்ததை மறக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும், அதையே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஊரில் இருக்கவங்கெல்லாம் 4 கேள்வி கேட்க தான் செய்வாங்க, அது எல்லாத்துக்குமே எகுத்து பேசணும். தப்பு எங்கள் மேலே இல்லை, அதனால தான் நாங்கள் வெளியே வந்திருக்கோம்னு சொல்லணும். நாளைக்கு கடைக்கு வருவாங்க, வரவங்க எல்லாருமே நக்கலாக கேள்வி கேட்பாங்க, அது எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. பாண்டியன் அப்படியே அமைதியாக இருக்காரு. இங்கே பாருப்பா, இவ்வளோ நாள் வந்து உங்ககிட்ட நான் பேசக்கூட இல்லை, நீ வந்து ரொம்ப ரொம்ப தங்கமான பையன்தான், இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் பொண்ணை இன்னைக்கு வரைக்கும் என் கண் எதிர்க்க ராணி மாதிரி தான் நீ வச்சிருக்க, பிள்ளைங்களெல்லாம் அவ்வளோ தங்கம் மாதிரி நீ வளர்த்துருக்க, உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கண்டிப்பாக நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. நாளைக்கு நீ கடைக்கு போனால் அங்கே கண்டிப்பாக 4 பேர் 4 பேசுவாங்க தான், அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் அதெல்லாம் எதுவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டேன், நான் எவ்வளோ பெரிய கஷ்டத்தையே பார்த்துட்டேன், இதெல்லாம் பார்க்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சமையல் எல்லாமே பண்ணி முடிக்கிறாங்க. வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை என்னத்தை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் சாப்பிட மாட்டேறீங்க? அத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, சாப்பிடாம இருந்தால் உடம்பு என்ன ஆகும், நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், வாங்க ஒரு வாயாவது சாப்பிடுங்க. இல்லைம்மா என்னால் சாப்பிட முடியாது, என்னோடய தொண்டையில் ஒரு வாய் சாப்பாடு கூட இறங்காது. அந்த ஜெயிலில் இருந்தது, நான் பட்ட கஷ்டம், மன வலி, வேதனை, இது யாருக்குமே வரக்கூடாது. அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் நான் அது உள்ளே இருந்து தெரியுமா. ஆனால் நான் போனது ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் நான் எவ்வளோ நரகத்தையே நான் பார்த்துருக்கேன். என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. நான் எப்படி இருந்தேன், என் குடும்பம் என் வீடுன்னு நான் உண்டுன்னு இருந்தேன். கடைசியில் என்னை போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு ஜெயிலில் வைக்கிறது இதெல்லாம் நடக்கிற விஷயமா?
இதெல்லாம் நடந்திருக்கு. நான் என்ன பண்ணேன் அந்த பொண்ணுக்கு? வீட்டுக்கு வந்த பொண்ணை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், நான் எந்த கொடுமையும் படுத்தலையே. ஆனால் அவள் நான் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்கிறா, வாய் கூசாமல் பொய் சொல்கிறாள், அவளால் எப்படி பேச முடிஞ்சது, என்னால் அதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நீ அதையே நினச்சிட்டு இருக்காதம்மா, ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை, விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. என்ன அரசி விட்டுருன்னு சொல்கிற, அது எப்படி விட முடியும்? நடந்தது என்ன சாதாரண விஷயமா? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அக்கா நீ அதையே நினச்சிட்டு இருக்காதக்கா, விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து ஆறுதல் சொல்கிறாங்க. சரி வாங்க, இப்படியே விட்டுட்டு போனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சேர்ந்து சாப்பாடெல்லாம் போடுறாங்க. ஆனால் ஒருத்தருமே சாப்பிடவே இல்லை. ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க. நான் சொல்கிறேன்ல, பெரியவங்க நான் சொல்கிறேன், எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும் போகும், அதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டோன்னே சரி நீங்கள் இருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு வந்து பேசிக்கலாம், எதுவுமே யோசிக்காதீங்க, அமைதியாக படுக்கணும் சரியா, எல்லாமே மாறும், எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. முத்துவேல், சக்திவேல், அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து அவங்க அண்ணிங்க எல்லாருமே போகிறாங்க. போனோடனே வீட்டில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ என் பொண்ணு மூஞ்ச பார்க்கவே முடியலையே, மாப்பிள்ளை பொண்ணு எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, இப்படி ஒரு கஷ்டத்தை ஏன் தான் அந்த கடவுள் கொடுத்தாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா புலம்புறாங்க. அத்தை அங்கேயும் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, நீங்களும் அதையே பேசிகிட்டு இருக்காதீங்க, மனசு தான் கஷ்டமாகும், உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆனால் நாங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமக கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடுறாங்க. முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தங்கச்சியோட முகத்தை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் எல்லாம் நான் பண்ண வேலை தானே, நான் தான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கூட சாதாரணமாக சொன்னேன், கடைசியில் இந்த மாதிரி ஆகும்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேல். இங்கே பாரு, நான் இப்போ இல்லை எப்போவுமே சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் வார்த்தையை யோசிச்சு விடு, அதுவே நமக்கே திரும்பிடும். இப்போ தெரியுதா, நீ சொன்ன வார்த்தை நம்ம தங்கச்சியை சேர்த்து பாதிச்சிருக்கு, இன்றைக்கி அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா அப்படியே போலீஸ் உள்ள பிடிச்சிட்டு போகிறாங்க. விசாரிக்கிறாங்க. சொல்லுமா சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு, என்ன பண்ண எல்லாத்தையும் சொல்லு. நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றுமே பண்ணலை, எல்லாம் என் பொண்ணை தான் கொடுமைப்படுத்துனாங்க. அதே மாதிரி பேசிகிட்டு இருந்த அங்கே பார்த்தியா எப்படி அடிக்கிறேன்னு பார், அதே மாதிரி தான் உனக்கும் அடி விழும், ஒழுங்காக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன மேடம் உண்மையை சொல்கிறது, ஒன்றுமே இல்லை, என் பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க, கஷ்டப்படுத்துனாங்க, வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, டிவோர்ஸ் வேணும்னு கேட்டாங்க, இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியா, பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல அதை சொல்லுங்கள், நீங்கள் வாக்குமூலம் கொடுத்தா தான் நான் எழுத முடியும், அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் பொய்யெல்லாம் கொடுக்கல, வாயை மூடுங்க, எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, இப்போ போய் இன்னும் பொய் பேசிகிட்டு இருக்கீங்களா? எப்படி அடித்து உண்மையை ஒத்துக்க வைக்கணுமா இல்லை நீங்களே சொல்கிறீங்களா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. ஐயோ மேடம் அடிச்சிடாதீங்க, நான் தாங்க மாட்டேன், என்னால் அடியெல்லாம் வாங்க முடியாது, நானே வயசானவ, நான் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. தங்கமயில் அவங்க அப்பா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டில் சுடர் இருக்காங்க. எங்கள் அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அம்மாவா வரல, அம்மாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அது கேட்டோன்னே சுடர் அப்படி ஷாக் ஆகுறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, அம்மாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சா? ஆமாம்மா, அதை ஏம்மா கேட்குற, அது ஒரு பெரிய விஷயம். உங்கள் அம்மா வந்துட்டு அவங்க எல்லாம் கொடுமைப்படுத்துனாங்கன்னு சொல்லிட்டு அங்கே கோர்ட்டில் சொன்னான். அவங்க எல்லா சாட்சியும் வச்சு நிரூபிச்சிட்டாங்க. அக்கா வயசு வந்து 2 வயசு பெரியவ, அவள் படிக்கலை, கருலாம் கலையலை, எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டு நாங்கள் கொடுத்த கேஸை பொய் கேஸுன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் விட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அம்மாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிறா, அம்மாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்களா? ஆமாம்மா, இனிமேல் நான் போய் லாயரை பார்த்தா அம்மாவை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னக்கா என்னக்கா சொல்கிறாரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. அக்கா நீ ஏன்க்கா அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாம்மா, அவங்க வீட்டுக்காரி இனிமேல் உன் கூட வாழவே மாட்டேன், இந்த ஜென்மத்தில் நீ எனக்கு பொண்டாட்டியே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் தங்கமயில் அழுதுட்டுருக்கா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அக்கா நீ வாக்கா, உள்ள வாக்கா, வந்து உட்காருக்கா அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. அக்கா இருக்கா, நான் போய் சாப்பாடு போட்டு வரேன் அப்படி. எனக்கு சாப்பாடெலாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு என் மாமா தான் வேணும், எனக்கு என் மாமா வீடு தான் வேணும், எனக்கு இந்த வீடு பிடிக்கவே இல்லை, என்னோட மாமா வீடு தான் எனக்கு பிடிக்கும், அவர் தானே எனக்கு எல்லாமே, என் கூட வாழ்ந்துருக்காரு, அந்த வீட்டுக்கே நான் எல்லாமே செஞ்சுருக்கேன், தேவையான எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், ஆனால் ஒருத்தர் கூட என்னை வேணான்னு சொல்லிட்டாங்க, என் மாமா சுத்தமாக என்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார், என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. சுடர் நீயே சொல்லு, என் மாமாவை எனக்கு எவ்வளோ பிடிக்கும். அம்மா என்ன சொன்னாங்க, உன்னை மாமா கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இவ்வளோ போய் சொன்னேன். ஆனால் கடைசியில் அந்த மாமா என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டார், என்னால் அதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அக்கா அழாதக்கா, இந்த நிலமை எல்லாமே மாறும்க்கா, கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாரு, என்ன சொல்கிற, டைம் கொடுக்கணுமா? எதுக்கு டைம் கொடுக்கணும்? மாமா என்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு, இதுக்கு மேலே அவர் வருவார்னு நம்பிக்கையே இல்லை, என் வாழ்க்கையை அம்மா ஒரு வழியாக முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இதையே நீ பேசிகிட்டு இருக்காத, இந்த விஷயத்தை விடு, அம்மாவை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு யோசிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. நான் எப்படி படுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. கேட்குறாங்க. லாயர் தாம்மா ஏதாவது போய் பார்க்கணும், பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு பணம் கேட்பாங்களே, ஆனால் என்கிட்ட பணம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. இருங்கப்பா வரேன் அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு சுடர் இங்கே டப்பாவில் இருக்க காசுலாம் கொண்டு வராங்க. அதே மாதிரி தங்கமயில் போகிறாங்க, அவங்க பேக்கில் இருக்க கொஞ்சம் காசுலாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இந்த காசு தான் இருக்குது, இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள், அம்மாவை எவ்வளோ சீக்கிரம் வெளியே எடுக்க முடியுமோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சுடர் ரெண்டு பேருமே சேர்ந்து அமௌண்ட்டு கொடுக்குறாங்க.
சரிம்மா, நான் அதை எடுத்துகிட்டு போயிட்டு லாயரை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வரேன், நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போனோடனே லாயர் பார்க்குறாரு. பார்த்துட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. என்னோடய ஒய்ஃப் வந்து பாக்கியா, அவங்க வந்து கொஞ்சம் பொய் சொல்லிட்டாங்க, அதனால் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எப்படியாவது அவங்கள வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, பொய் சொல்லிட்டாங்களா, அப்போது கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எப்படி பேசிட்டீங்க, உங்களையே நம்பி நான் வந்திருக்கேன், எடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கண்டிப்பாக என் பொண்டாட்டியை வெளியே எடுக்கணும், அவள் ஜெயிலெல்லாம் தாங்கவே மாட்டா, அங்கே கொடுக்குற சாப்பாடெலாம் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவள் பாவம், அவளை சீக்கிரமாக எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அவங்க பாவம் தான், எடுத்துடலாம் தான், ஆனால் அவங்க இவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்காங்க, அதுவும் சாட்சியோடு நிரூபிச்சிருக்காங்க, அப்போ எப்படி சீக்கிரமாக விடுவாங்க, அவங்கள வெளியே எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம் தான், நிறைய பணம் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. பணம் நிறைய செலவாகுமா? சரி, நான் எவ்வளோ பணமாக இருந்தாலும் நான் ஏற்பாடு பண்ணுறேன், அதுக்காக என் பொண்டாட்டியை விட்டுற முடியுமா? கண்டிப்பாக அவளை வெளியே எடுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நான் பணத்தை ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே தங்கமயில் சுடர் ரெண்டு பேருமே கேட்குறாங்க, என்னப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அம்மா போய் கேட்டேன், நிறைய பணம் செலவாகும்னு சொல்கிறாங்கம்மா, அவ்வளோ பணத்துக்கு எங்கே போகிறது, எனக்கும் ஒன்றுமே புரியல, அவங்க சாட்சியோடு நிரூபிச்சிட்டாங்க, வெளியே எடுக்கிறதுக்கு கஷ்டம்னு சொல்கிறாருமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ கடவுளே, அம்மா எப்போ வெளியே வருவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. பாக்கியா அங்கே ஜெயிலில் இருந்து யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே, எல்லாம் வீட்டில் இருக்காங்க, நான் மட்டும் ஜெயிலில் இருக்கனே, நான் அப்படி என்ன கடவுளே பாவத்தை பண்ணேன், நல்லது தானே பண்ணேன், என் பொண்ணை வாழ வைக்கணும்னு நினச்சேன், கடைசியில் என்ன வந்து ஜெயிலில் வச்சுட்டே, ஐயோ என்னால் தாங்க முடியலையே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எப்படியாவது இந்த ஜெயிலை விட்டு வெளியே போயிடணும், இங்கே இருக்கவங்களாம் பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை, இந்த சாப்பாடெலாம் சுத்தமாக எனக்கு பிடிக்கல, இடமும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக புலம்புறாங்க.